அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதிவராகி யூடியூப் சேனல். நாளைக்கு பிப்ரவரி மாசம் இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை. அது மட்டும் இல்லாம மகா சிவராத்திரியும் நாளைக்கு நமக்கு இருக்கு. வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நாள் தான் நாளைக்கு நமக்கு இருக்கு. அதுலயும் நாளைய நாள் நமக்கு நூறு வருடங்களுக்கு பிறகு வரக்கூடிய அற்புதமான ஒரு நாளா அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய சொல்லி நீங்க தண்ணீரை குடிச்சாலே போதும், நிச்சயமா நீங்க கேட்ட வரம் அந்த சிவபெருமானோட பரிபூரணமான அருளால உடனடியா உங்களுக்கு கிடைக்கும். பல லட்சம் பேருக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுத்த ஒரு பவர்ஃபுல்லான வார்த்தைய பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். தொடர்ந்து ஏதாவது ஒரு பண கஷ்டம் இருக்கு, திரும்ப திரும்ப கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை எனக்கு இருக்கு, வாங்கின கடனை திரும்பி கொடுக்கவே முடியலைன்னு சொல்லி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க இன்னைக்கு நிறைய பேரு. இப்படி இருக்கிறவங்களுக்காகவே நம்ம சேனல்ல பணவரவு அதிகரிக்கிறதுக்காகவும் நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்காகவும் ரெய்கியால எனர்ஜைஸ் பண்ண மொபைல் வால்பேப்பர் ஒரு மாசத்துக்கு ரெண்டு முறை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாள்ல இந்த மொபைல் வால்பேப்பர் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மொபைல் வால்பேப்பர் இப்ப மாசி மாசத்தோட அமாவாசைக்கு நான் உங்களுக்கு கொடுப்பேன். இந்த மொபைல் வால்பேப்பர் உங்களுக்கும் வேணும்னா கோல்டு லெவல்ல ஜாயின் பண்றதுக்கு என்ன டீடைல்ஸ்ங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனல்ல மெம்பரா ஜாயின் பண்றவங்களுக்கு மூணு லெவல்ல நான் உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் கொடுத்திருக்கேன். அதுல ஒரு லெவல் தான் இந்த கோல்டு லெவல். அடுத்ததா ஸ்டார் லெவல்ல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாசத்துக்கும் பணத்துக்கான சேலஞ்சுக்கான வீடியோஸ் உங்களுக்கு வரும். அந்த வகையில மார்ச் மாசத்துக்கான மணி சேலஞ்சுக்கான வீடியோ ஏற்கனவே நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு வேணும்னா ஸ்டார் லெவல்ல ஜாயின் பண்றதுக்கு என்ன டீடைல்ஸ்ங்கிறத செக் பண்ணி பாருங்க. இதுல கோல்டு லெவல்ல நீங்க மெம்பரா ஜாயின் பண்ணீங்கன்னா அந்த மொபைல் வால்பேப்பரும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஸ்டார் லெவல்ல இருக்கக்கூடிய மணி சேலஞ்சுக்கான வீடியோவும் உங்களுக்கு கிடைக்கும். சரி, நாளைக்கு நமக்கு புதன்கிழமை, பொன்னையும் பொருளையும் அள்ளி தரக்கூடிய அற்புதமான நாளா அமைஞ்சிருக்கு. இந்த புதன்கிழமை நாள் புதன் பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அது மட்டும் இல்லாம இந்த புதன்கிழமை நாள் விநாயகரோட வழிபாட்டுக்கும் மகாவிஷ்ணுவோட வழிபாட்டுக்கும் ஏற்ற நாளா இருக்கு. அடுத்ததா நாளைய நாள்ல நமக்கு சிவராத்திரி வருது. ஜோதிட சாஸ்திரத்தின்படி நாளைய நாள்ல கோள்களோட அமைப்பு, அதாவது பிளானட்ஸோட அமைப்பு நூறு வருடங்களுக்கு பிறகு வரக்கூடிய அற்புதமான ஒரு அமைப்பா இருக்கு. பொதுவா சிவராத்திரி நாள் நாளே நாம கேட்ட வரத்தை அள்ளி தரக்கூடிய நாள்னு சொல்லலாம். அதுலயும் நாளைய நாள்ல இருக்கக்கூடிய அற்புதமான சேர்க்கை இன்னமுமே விசேஷமானது. அதனால யாருமே இந்த நாளை தவற விடாதீங்க. அந்த வகையில நமக்கு இருக்கக்கூடிய வேண்டுதல் நிறைவேறதுக்கு நாளைய நாள்ல செய்ய வேண்டிய தண்ணீர் பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இன்னைக்கு நமக்கு செவ்வாய்க்கிழமை, திருவோண நட்சத்திரம், அது மட்டும் இல்லாம பிரதோஷமும் இருக்கு. அடுத்ததா இந்த நாள் நமக்கு ஒரு தேவதை நாளாவும் இருக்கு. ட்ரிபிள் செவன் போர்ட்டல் இன்னைக்கு நமக்கு ஓபன் ஆயிருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த நாள்ல அபிஜித் நட்சத்திரமும் நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி நம்ம சேனல்ல தொடர்ந்து நான் உங்களுக்கு பதிவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரத்துல ஏழு முறை இந்த வார்த்தையை சொல்லி தண்ணீரை குடிச்சாலே போதும், ஒரு சில மணி நேரத்திலேயே உங்களுக்கு பலன் கிடைக்கும்னு சொல்லி ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை பத்தி அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா இந்த நாள்ல தேவதைகளோட ஆசிர்வாதம் நமக்கு கிடைக்கிறதுக்கு குளிக்கக்கூடிய தண்ணீர்ல செய்ய வேண்டிய ஒரு அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தையும் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அடுத்ததா இன்னைக்கு பர்ஸ்ல இதை நீங்க வச்சாலே போதும், உங்க வீட்டுல கட்டுக்கட்டா பணம் சேர ஆரம்பிக்கும்னு மூணாவது வீடியோல நான் உங்களுக்கு ஒரு அற்புதமான பரிகாரத்தை சொல்லியிருக்கேன். அடுத்ததா இந்த நாள்ல ஒன்பது மிளகு மட்டும் இருந்தாலே போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய கடனும் தீரும், பணமும் சேரும், அடகு வச்ச நகையையும் நீங்க மீட்கலாம்னு சொல்லி நாலாவது வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த நாலு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. ஏன்னா இந்த நாள்ல இருக்கக்கூடிய சேர்க்கை நமக்கு திரும்பி வரவே வராதுன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட சேர்க்கை இருக்கக்கூடிய நாள்ல நீங்க செய்யக்கூடிய பரிகாரங்கள் நிச்சயமா உங்களுக்கு கை மேல பலனை கொடுக்கும். சரி, இந்த வீடியோல நான் சொல்ல போற இந்த பரிகாரம் பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. நீங்க உங்க வீட்ல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்ல இருந்தும் செய்யலாம். யார் வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் செய்யலாம். ஆனா நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரே ஒரு வேண்டுதலுக்காக மட்டும்தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். உங்களுக்கு எந்த வேண்டுதல் இருந்தாலும் சரி, பணவரவு அதிகரிக்கிறதுக்காகவும் நீங்க செய்யலாம், கடன் பிரச்சனை தீர்றதுக்காகவும், கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்காகவும் செய்யலாம். அதே மாதிரி வேலையில சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கு, தொழில்ல வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கிறதுக்கு, அடுத்ததா வேலை கிடைக்கிறதுக்கு, இன்னும் சொல்ல போனா திருமணம் நடக்கிறதுக்கு, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு, குழந்தைங்க சொல் பேச்சு கேட்கறதுக்கு, கணவன் மனைவி ஒற்றுமைக்கு, கோர்ட் கேஸ் உங்களுக்கு சாதகமா முடியறதுக்கு இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். இப்ப நான் சொல்லாத பிரச்சனைகள் இன்னும் எவ்வளவோ இருக்கு. உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டம் இருந்தாலும் சரி, எந்த ஒரு வேண்டுதல் இருந்தாலும் சரி, அது உடனடியா நிறைவேறதுக்காக இந்த பரிகாரத்தை நாளைய நாள்ல நீங்க செய்யுங்க. நீங்க உங்களுக்காகவும் வேண்டுதல் வைக்கலாம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் வேண்டுதல் வைக்கலாம். ஆனா ஒரே ஒரு வேண்டுதலுக்காக மட்டும்தான் செய்யணுங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இந்த பரிகாரத்தை நாளைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு காலையில எந்திரிச்ச உடனே பிரஷ் பண்ணிட்டு நீங்க செய்யலாம். அதே மாதிரி நாளைக்கு நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடியும் நீங்க செய்யுங்க. நாளைய நாள் ஃபுல்லா எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நீங்க ராகு காலம் பார்க்கணும், யமகண்டம் பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. அதே மாதிரி நாளைய நாள்ல எத்தனை முறை வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஆனா மறக்காம காலையில எந்திரிச்ச உடனேயும் நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடியும் நீங்க செய்யுங்க. மற்ற நேரங்கள்ல உங்களுக்கு ஃப்ரீயா டைம் இருந்ததுன்னா நீங்க செய்யுங்க. சரி, இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரே ஒரு டம்ளர் தண்ணீர் மட்டும்தான் தேவைப்படும். முடிஞ்ச அளவுக்கு கண்ணாடி டம்ளரை பயன்படுத்திக்கோங்க. சரி, நாளைய நாள்ல காலைல எந்திரிச்சு பிரஷ் பண்ணோன்னா ஒரு டம்ளர் தண்ணீரை உங்க கையில வச்சுக்கிட்டு அமைதியான ஒரு இடத்துல போய் உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் நம்ம சிவபெருமான் கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஒரே ஒரு வேண்டுதலை சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அந்த வேண்டுதல் கூடிய சீக்கிரத்திலேயே நிறைவேறணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செய்யும் போதே உங்க கையில ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சு பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அடுத்ததா அந்த தண்ணீரை உங்க கண்ணால பாத்துக்கிட்டே உங்க வேண்டுதல் நிறைவேறிட்டா எந்த அளவுக்கு நீங்க சந்தோஷமா இருப்பீங்களோ அந்த சந்தோஷத்தை உங்க மனசுக்குள்ள கொண்டு வந்து இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சுவிட்ச் வேர்டை நீங்க சொல்லுங்க. அந்த சுவிட்ச் வேர்டு என்னன்னு நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். நம சித்தம், நம சித்தம், நம சித்தம். இந்த சுவிட்ச் வேர்டை பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல பல பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த சுவிட்ச் வேர்ட் சாதாரண நாள்ல நாம பயன்படுத்தினாலே நமக்கு அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுத்த பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டுன்னே சொல்லலாம். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில ஒரு மிராக்கிளை ஏற்படுத்தக்கூடிய சுவிட்ச் வேர்டு தான் இது. இப்போ இந்த சுவிட்ச் வேர்டை குறைஞ்சது அஞ்சு நிமிஷத்துல இருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நீங்க சொல்லுங்க. மறக்காம உங்க கையில தண்ணீரை வச்சுக்கிட்டு அந்த தண்ணீரை உங்க கண்ணால பாத்துக்கிட்டு உங்க வேண்டுதல் நிறைவேறிட்ட மாதிரி மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு நீங்க சொல்லுங்க. இதுல நீங்க எதிர்மறையான எண்ணங்கள் எதையும் வச்சுக்க வேண்டாம். கடன், கஷ்டம், தடை, நோய் இது எல்லாமே எதிர்மறையான வார்த்தைகள் தான். கடன் தீரணும்னு நினைக்கிறவங்க பணவரவு அதிகரிச்சுட்டதா உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கோங்க. அதே மாதிரி நோய்கள் தீரணும்னு நினைக்கிறவங்க ஆரோக்கியமா இருக்கிறதா உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இப்ப நான் சொன்ன இந்த நம சித்தம்ங்கிற வார்த்தைய நீங்க சொல்லி பாருங்க. நிச்சயமா நிறைய பேருக்கு நாளைய ஒரு நாள்லயே அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். ஒரே நாள்ல நல்ல பலனை கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த வார்த்தை தான் இது. இந்த வார்த்தைய சொல்லி முடிச்சுட்டு இந்த தண்ணீரை நீங்க குடிங்க. சப்போஸ் மத்தவங்களுக்காக நீங்க வேண்டுதல் வச்சிருக்கீங்கன்னா அவங்க கிட்ட கொடுத்து இந்த தண்ணீரை குடிக்க சொல்லி சொல்லுங்க. அவங்க உங்க பக்கத்துல இல்லைன்னா பரவாயில்ல, அவங்கள மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு உங்க வேண்டுதல் நிறைவேறிட்ட மாதிரி நீங்க மனசுக்குள்ள சந்தோஷப்பட்டுக்கிட்டு இந்த தண்ணீரை நீங்க குடிங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.